இந்து ராஷ்டிர கோவிலினை புதுமை செய்த மன்னவா, வீரனே தலைவனே, உன் நினைவினால் கிளர்ந்துள்ளோம்.
விஜில் அமைப்பு. அந்த விஜில் அமைப்பில் வந்து கோபால்ஜியோட ராமகோபாலன் அவர்களோட வழிகாட்டுதல் தொடர்ந்து கிடைச்சதுன்னு சொன்னேனே. அதில் ஒரு நாள் கோபால்ஜி என்னை கூப்பிட்டார். Sarma, அப்போ வந்து ஹிந்து முன்னணி ஆரம்பித்த துவக்க காலகட்டம் அது. நீ ஒரு நூல் ஒன்று எழுதணுமே அப்படின்னார். என்ன கோபால்ஜின்னு? உன்னை ஒரு புஸ்தகம் எழுத சொல்கிறேன் அப்படின்னார். எனக்கு எழுதி பழக்கமே இல்லையேன்னு. உன்னால் முடியும்னு எழுது அப்படின்னார். எனக்கு ஒன்றும் புரியல. ஆரிய திராவிட இனவாதம் ஒரு கட்டுக்கதை, இதுதான் தலைப்பு. போ, உனக்கு ரெண்டு மாதம் டைம் தரேன், நீ புஸ்தகம் எழுதி கொண்டா அப்படின்னார். இது கடையில் போய் சாமான் வேண்டுவான்னு சொல்கிற மாதிரி இருந்தது. ஏற்கனவே நான் வந்து புஸ்தகம் எழுதி எனக்கு பழக்கமும் இல்லை. திருப்பியும் கோபால்ஜி அப்படியே பார்த்தேன். கோபால்ஜி, இது நடக்கக்கூடிய காரியமானு கேட்டேன். நிச்சயம் நடக்கும், உன்னால் செய்ய முடியும் அப்படின்னார். தீவிரமாக இறங்கினேன், நிறையா தகவல்களை திரட்டினேன். என்னுடைய வாழ்க்கையில் முதல் புஸ்தகம் ஆரிய திராவிட இனவாதம் ஒரு கட்டுக்கதை. அதுவும் இந்து முன்னணியால் அஃபிஷியலாக பிரசுரிக்கப்பட்ட ஒரு புஸ்தகம் அது. இப்போ நிறைய புஸ்தகம் எழுதியிருக்கேன், அது வேறு விஷயம். நிறைய நூட்கள், நிறையா டைட்டில்ஸ் வந்தாச்சு. அது வந்து இன்றைய கதை. ஆனால் அன்று என்னுடைய துவக்கம் என்னை எழுத்தாளனாகவும் அறிமுகப்படுத்தியது யார் எனில் கோபால்ஜி அவர்கள்தான். அந்த ஆரிய திராவிட இனவாதம் கட்டுக்கதை ரொம்ப பிரபலமாக வச்சு அந்த காலத்தில். நான் விஜயில் வந்து தொடர்ந்து ஆக்டிவாக வேலை செய்யும்போது ஒரு ஐடியா தோணித்து கோபால்ஜி போய் சந்தித்தேன். கோபால்ஜி ஒரு ஐடியா என்ன என்ன சொல்லுன்னார். அப்போது வந்து இந்த திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஹிந்தி எதிர்ப்பு பிரச்சாரத்தை தீவிரமாக ஈடுபட்டிருந்த காலம் அது. கோபால்ஜி, ஹிந்தியை பேஸ் பண்ணி விஜயில் ஒரு ப்ரோக்ராம் நடத்தலான் இருக்கேன் அப்படின்னார். பேஷ் நடத்தேன் அப்படின்னார். இல்லை கோபால்ஜி, அதில் வந்து நீங்கள் கலந்துக்கணும்னு. என்ன சொல்லு, என்ன ஐடியா அப்படின்னார். ஒரு புதுவிதமான யூனிக் ஐடியான்னு. அது என்ன புதுவிதம்? ஒரு மேடை போட போகிற விஜில் மேடையாக இருக்கும், அதில் நான் வந்து பேசணும், அவ்வளோதானேன்னார். இல்லை கோபால்ஜின்னு. வேறு என்னன்னார். ஜி, யாராவது ஒரு டிகே அல்லது டிஎம்கே கொஞ்சம் படித்தவாள் யாராவது அங்கே நான் வந்து தேடுறேன்.
நீங்கள் என்ன பண்ணுறேன், ஹிந்தி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமோ ரெண்டு பக்கமோ ஒரு லெட்டர் ஒன்று எழுதுங்கோ. அந்த லெட்டரை கொண்டு போய் நான் அவர்கிட்ட தரேன். அவர் என்ன பண்ணணும், அதுக்கு பதில் தரட்டும். திருப்பி அந்த கடிதத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து தரேன், நீங்கள் அதுக்கு பதில் கொடுங்க. இந்த மாதிரி எவ்வளோ சுற்று போதோ அவ்வளோ சுற்று போட்டோம். எப்படி ஐடியான்னு, ஏய் சூப்பராக இருக்கே, யாராவது கிடைப்பாளான்னு. கோபால்ஜி நீங்கள் சரின்னு சொல்லுங்க, நான் முயற்சி பண்ணுறேன்னு. கோஹெட் அப்படின்னார். வீட்டுக்கு வந்து நண்பர்களோட ஆலோசனை பண்ணேன் பண்ணி யாரா பார்க்கலான்னு சொன்னேன். அப்போ ஏற்கனவே சென்னை சைதாப்பேட்டையில் ஒரு திராவிட கழக பிரமுகர், டிவியெல்லாம் ரொம்ப அவர் வந்து பிரசித்தம், தமிழ் கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வருவார் டிவியில எல்லாம், மாநன்னன், பேராசிரியர் மாநன்னன். ஏற்கனவே அவருக்கு வந்து எனக்கு அவருக்கும் எனக்கும் அறிமுகம் உண்டு. ஏன்னா விஜிலில் வந்து மாற்று கருத்து இருக்கிறவர்களோட அறிமுகம் நிறையா எனக்கு இருந்தது அப்போது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இந்த சமயத்தில் அதே சைதாப்பேட்டையில் ஒரு ஒரு மாதம் முன்னாடி ஆர்எஸ்எஸ் சார்பில் ஒரு ரத்த தான முகாம் நடந்தது, உத்தமராஜ் அவர்கள் மூலமாக நடைபெற்றது. அப்போ உத்தமராஜ் என்ன வந்து கேட்டார், யாராவது ஒரு புது ஆளாவது இனாக்ரேட் பண்ணுவேன்னார். நான் இந்த மா மாநன்னன் ஏற்கனவே அறிமுகமானதெல்லாம் போய் கேட்டேன், நீங்கள் வந்து இனாக்ரேட் பண்ணுங்கன்னு. ஐயோ என்னது ஆர்எஸ்எஸ்ஸா, என்ன Sarma சார் என்ன விளையாடுறீங்களா, எனக்கு ஆர்எஸ்எஸ் சுத்தமாக பிடிக்காது, நான் அதில் வந்து இனாக்ரேட் வேலை கலந்துக்க மாட்டேன் அப்படின்னார். கேட்டேன், ஐயா என்னையா அது, என்ன ரத்த தானங்கிறது என்ன ஆர்எஸ்எஸ்காரனா அதை வந்து எடுத்துக்க போகிறான், ஆஸ்பத்திரிக்கு போக போகிறது நல்ல காரியம், பொது காரியம், குறைந்தது பொது காரியத்திலாவது நம்ம ஒன்றா சேருவோம் வாங்கய்யா அப்படின்னு அப்படின்னு கேட்க, சார் என்னைக்கு, நாளைக்கு வரேனே அப்படின்னார். வந்து இனாக்ரேட் பண்ணார் சைதாப்பேட்டையில். அது எனக்கு ஞாபகம் வந்தது. நேராக அவர் வீட்டுக்கு போனேன். கோபால்ஜிட்ட சொன்ன ஐடியாவை இதே ஐடியாவை அவர்கிட்ட சொன்னேன். அவரும் சம்மதித்தார். உடனே கோபால்ஜிட்ட வந்து அவர் இந்தி ஏன் வேண்டும்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதினார், மாநன்னன் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அட்ரஸ் பண்ணி பர்சனலாக. அதை கொண்டு போய் நேராக மாநன்னன்ட்ட கொடுக்கல, நேராக ஜெராக்ஸ் கடைக்கு போய் அதை ஒரு காப்பி எடுத்து நகல் எங்கிட்ட வச்சுட்டு ஒரிஜினலில் கொண்டு போய் மாநன்னன்ட்ட கொடுத்தேன். ஒரு வாரம் கழிச்சு வான்னார். ஒரு வாரம் கழிச்சு அவர்கிட்ட போனேன். அவர் மூணு க மூணு பக்கத்துக்கு பதில் கொடுத்தார் கோபால்ஜி கடிதத்திற்கு. அதை கொண்டு போய் கோபால்ஜிகிட்ட கொடுத்தேன். நண்பர்களே, இந்த மாதிரி சுற்று ஒன்று அல்ல இரண்டு அல்ல, கிட்டத்தட்ட ஒம்பது பத்து வேற மாற்றி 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 exchange of letters between these two people. பிரமாதமாக இருந்தது கருத்துக்கள் பரிமாற்றம். உடனே நம்மகிட்ட நகல் இருக்கே, எல்லா நகல் அதெல்லாம் ஒரு ப்ரெஸ்ஸில் கொடுத்து அதை புஸ்தகமாக போட்டு, தலைப்பே என்னென்னா இந்தி வேண்டுமா வேண்டாமாங்கிற தலைப்பில் புஸ்தகத்தை போட்டு அந்த book launch programme, book release programme, புஸ்தக வெளியீட்டு விழாவுக்கு ரெண்டு பேரையும் கூப்பிட்டோம் விஜில் சார்பில். அந்த வெளியீட்டு விழா நடந்தது.
சென்னையில் லஸ்ஸில் இருக்கக்கூடிய சீனிவாசன் ஹாலில் ரெண்டு பேரும் மேடைக்கு வந்தாச்சு. அரங்கு நிரம்பி வழிந்தது. மானண்ணன் அவர்கள் சொன்னால், கோபால்ஜி கோபால்ஜி கேட்டேன், கோபால்ஜி யார் முதல்ல பேசலாண்டு. அவரை கேளுப்பா, அவர் இஷ்டம், யார் வேணால் பேசணும், நமக்கு என்ன அப்படின்னார். ஏன்னா கோபால்ஜி ஒரு சிங்கம் அல்லவா, எதுக்கும் தயார் அவர். மானன் சொன்னார், அவருக்கு அந்த பெருந்தன்மை இல்லை, அதை நான் இங்கே பதிவிட விரும்புகிறேன், நான் தான் முதல்ல பேசுவேன் அப்படின்னார். கோபால்கிட்ட சொன்னேன், பேசட்டுமே, இதில் என்ன இருக்குது அப்படின்னார். அவருடைய பாணியில் ஏன் ஹிந்தி வேண்டாம், ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறது அர்த்தமில்லாத வாதங்களோட அவருடைய கருத்துக்களை முன் வச்சார் அந்த அரங்கில். கோபால்ஜி அப்படியே பார்த்துட்டே இருந்தார், சிரிச்சுட்டே பார்த்துட்டு இருந்தார். கோபால்ஜியோட வாய்ப்பு வந்தது. கோபால்ஜி எழுந்து பேச ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் தான் தெரியும் மானனுடைய, நான் இதை வந்து ரொம்ப வருத்தத்தோடு இங்கே பதிவிட விரும்புகிறேன், களவாடித்தனம், அயோக்கியத்தனம் என்பதை இங்கு நான் பதிவிட விரும்புகிறேன் நண்பர்களே. நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அங்கே நடந்தது. என்னென்னா, அவர் நிறைய டிகே ஆட்களை அங்கே கொண்டு வந்து அரங்கில் அங்கங்கே உட்காந்து வச்சிருந்தார். நம்ம சுயம்சேவகம் நிறைய பேர் இருந்தா, இந்து முன்னணி தொண்டர்களும் இருந்தா. ஆனால் அவர்கள் நம்ம ஆட்களை வந்தது கோபால்ஜியோட பேச்சை கேட்கணுன்ற ஆர்வத்தோடு வந்தோம், தேசிய எண்ணத்தோட. அவர்கள் வந்தது கலாட்டா சேனுங்கிற எண்ணத்தோட. ஆனால் நம்மக்கிட்ட அவ பாஷா பலிக்குமா? நமக்கு அவர்கள் திட்டம் தான் முதல்ல தெரியல வழியே. நம்ம என்ன சும்மா அந்த காலம் மலையேறி விட்டது, பயந்து நடுங்கி ஒடுங்கி இருந்த காலமெல்லாம். கோபால்ஜி பேச ஆரம்பித்தோடனே ஒரே கூச்சல், குழப்பம், ஆய் ஓய்னு சத்தம் போட ஆரம்பித்தாங்க அவங்க. ஒரே சலசலப்பாயிடுத்து. உடனே நம்ம எல்லாரும் போய் கோபால்ஜிக்கு அரவணையாக மேடையில் போய் சுற்றி நின்றுட்டோம். சேர்லாம் தூக்க ஆரம்பித்தாச்சு. இந்த மாதிரி நாற்காலிகள்லாம் எல்லாம் பறந்தது ஹாலில். எனக்கு தனிப்பட்ட முறையில் என்ன கவலை வந்துருத்துன்னா, அப்போ தான் கோபால்ஜி வந்து அந்த மதுரையில் வந்து அவர் அந்த முஸ்லீம் வந்து தலையில் வெட்டி நன்னா பூர்ண குணமாகி திரு திருப்பியும் அவர் வந்து சுற்றுப்பயணம் ஆரம்பித்து அந்த புண்ணெல்லாம் நல்லா ஆறி போய் நன்னா சுற்றுப்பயணம் ஆரம்பித்த காலகட்டம் அது நண்பர்களே. எண்பத்தி ஆறு நவம்பர், அதை நான் மறக்கவே மாட்டேன் வருஷத்தை. எனக்கு அந்த கவலை அதிகமாகிடுது. ஏதாவது ஒன்று பட்டுருத்துனா தலையில் எல்லோரும் போய் கோபால்ஜி போய் கெஞ்சி கூத்தாடி, கோபால்ஜி கொஞ்சம் மேடை இறங்கி வந்துருங்க, பின்னாடி ஒரு ரூம் வந்தது, நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக மாட்டேன். அவன் என்ன படவா நம்ம இது பண்ணுறது, நான் இந்த சலசலப்புக்கு அஞ்ச மாட்டேன், நான் பேசாமல் இந்த மேடையை விட்டு இறங்கவே போகிறதில்லை நான்.